ஆ சரி, பாய்ண்ணா.
சரி தனுஷ், நாங்கள் பார்க்கலாம்.
ஆ சரிண்ணா, வரேன் வரேண்ணா.
அடுத்து ஆடக்கூடிய அணிகள் தயார் நிலையில் இருக்கும் பார். ஒரு வெற்றி புள்ளிகள் ஆஞ்சநேயா. முதல் வெற்றி புள்ளி ஆஞ்சநேயா. ஒரு வெற்றி புள்ளி ஆஞ்சநேயா. பாலா
பாயிண்ட் போடுற ஆஜிரு, பாயிண்ட் போடுங்கடா, பாயிண்ட் போடுறான்.
டேய் தொடங்கி சொல்றா, வழுக்குது. டேய் தொடங்கி சொல்லுங்கடா, தொடங்கி சொல்றா. டேய் சத்யாடா தொடங்கி சொல்றா, வழுக்குது.
அபிஷேக் டைம் இருக்குல்ல.
Third raid, third raid Puyal.
Puyal third raid, Puyal third raid,
Raid out. ஒரு வெற்றி புள்ளிகள்.
Raid out.
Third raid Anjaneya, third raid Anjaneya, third raid do or die.
Third third
Do or raid, third raid.
என்ன பேரு கொஞ்சம் கீழே பாருங்கப்பா.
Anjaneya third raid, third raid. 1 point for Gopi sir.
புயல் புயல் ஒரு வெற்றி புள்ளிகள் புயல் அணிக்கு.
Puyal. 1 point for Puyal.
1 point புயல், ஒரு வெற்றி புள்ளிகள் புயல் அணிக்கு.
Puyal. First semi Siva Gopi sir. First semi Gopi sir Siva.
நண்பா செமி அறிவிக்காத கொஞ்ச நேரம் இரு நண்பா. 1 bonus,
1 bonus. இரண்டு அணிகளும் சமப்புள்ளி. ஆஞ்சநேயா
இரண்டு வெற்றி புள்ளிகள், இரண்டு வெற்றி புள்ளிகள் புயல்.
2 point for Puyal.
நடுவர் தீர்ப்பு இறுதியானது. ஆஞ்சநேயர் 3, புயல் 5. Super raid 2 + 2 4 point, 2 + 2
2 4 point. 7 rose, 7 rose Puyal Anjaneya 3.
தயவு செஞ்சு அங்க வெளியே இருக்கிறவங்களாம் சவுண்ட் கொடுக்காத. விளையாடுற பிளேயர்ஸ் விளையாட்டும், விளையாடுறவங்கள கெடுக்காத.
Siva Gopi star 7 rose. மூன்று அணியில் டீம் கேப்டனும் ஒன்றாக வர வேண்டும்.
ஒரு வெற்றி புள்ளிகள் புயல், ஒரு வெற்றி புள்ளிகள். தேர்ட் ரைடு, தேர்ட் ரைடு நண்பா, நண்பா third raid Anjaneya, do or die Anjaneya அணிக்கு.
Siva brothers Gopi star 7 rose Vaniyambadi.
Bonus plus 2 point, super raid
மூன்று அணியாக இந்த விழாமாடிக்கு வரமென அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். யாரு?
2 point, இரண்டு வெற்றி புள்ளிகள் புயல், இரண்டு வெற்றி.
Seven
One bonus, one bonus Anjaneya, Anjaneya bonus.
உடனடியாக வர வேண்டும்.
Last 3 minutes. இந்த ஆட்டம் நிறைவு பெற கடைசி 3 வெற்றி புள்ளிகள்.
Seven rose Gopi brothers.
Right round ஒரு வெற்றி புள்ளிகள் ஆஞ்சநேயா.
சரியாக இன்னும் 60 நொடிகள் உள்ளது. இந்த 2021 முடிந்து 2024 தொடங்குவதால்
போனஸ் பிளஸ் 1, போனஸ் பிளஸ் 1 ஆஞ்சநேயா.
ஒன் Bonus one point.
Anjaneya
சரியாக இன்னும் 60 மணித்துளிகள் உள்ளது. 2000
ஆஞ்சநேயா 10, புயல் 12. ஆஞ்சநேயா 10, புயல் 12. நண்பா அந்த 7 ரோஸ்
லாஸ்ட்
லாஸ்ட் மினிட்ஸ், கடைசி 2 வினாடிகள். இந்த ஆட்டம் நிறைவு பெற
சரியாக இன்னும் 100 செகண்ட் மட்டும் தான் உள்ளது. இந்த ஆட்டம் நிறைவு பெற.
வெளியே தயவு செஞ்சு அமைதியா என்ன நண்பா.
வெளியே பேசக்கூடாது.
ரைட் ரோடு சிறப்பான புள்ளி, ஒரு வெற்றி புள்ளிகள்.
பாரத் எங்க மச்சான் தமிழ் என் போனை எனக்கு கரெக்டாக எட்டவங்க. என் போனை காணும். என் வளர்த்த
எங்களுக்கு முதல் பரிசு வாங்கி வழங்கிய அண்ணன் தமிழ்
வந்து போனா கொஞ்சம் எடுத்து வந்துருங்க. எங்கள் மச்சான் ஆர்வர் நண்பன்
ரைட் ரோடு ஒரு வெற்றி புள்ளிகள். புயல் ஒரு கடைசி ஒரு மணித்துளிகள்.
தேர்ட் ரைட். கடைசி ஒரு மணித்துளிகள். Dual raid
வெளியே இருக்கிறவங்க கொஞ்சம் ஒரு வெற்றி புள்ளிகள்.
1 point.
புயல் அணிக்கு. புயல் ஒரு வெற்றி புள்ளி, புயல் ஒரு வெற்றி புள்ளி.
புயல்
பள்ளி கேப்டன் நண்பா ஒரே ஒருத்தர் மட்டும் பேசு.
கேப்டன் ஆடியன்ஸ் அமைதியா இருக்கும். சும்மா தேவையில்லாத பேசணும். ஆடியன்ஸ் அமைதியா இருக்கும். டெக்னிக்கல் பாயிண்ட் வருவாங்க.
போனஸ் ஆஞ்சநேயா, ஒரு போனஸ் ஆஞ்சநேயா. ஆஞ்சநேயா 13 வெற்றி புள்ளிகளும், புயல் 15 வெற்றி புள்ளிகளும். ரைட் ரோட் ஒரு வெற்றி புள்ளிகள், ஒரு வெற்றி புள்ளிகள். ஆட்டம் நிறைவுபடுது. வெற்றி பெற்ற அணி புயல். டீம் கேப்டன் மட்டும் இங்கே வாப்பா நண்பா. டீம் கேப்டன் மட்டும், வேற யாரும் வராத, தயவு செஞ்சு வெளியே போயிருக்கோம். எல்லாம் போயிரு போயிரு போயிரு, நீ எல்லாம் போ, நாங்க பாத்துக்கிறோம் போ. நண்பா என்ன டீம் நீ? கோபி சாரா வா. புயலா?